14 கட்ஸ் அவங்க சொன்னாங்க. அந்த 14 கட்ஸை நாங்கள் நீக்கிட்டோம். மியூட் பண்ண சொல்கிற இடத்துல எல்லாம் நாங்கள் மியூட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் என்ன பிரச்சனை அப்படின்றது தயாரிப்பு தரப்பு வாதமாக இருக்குது. தயாரிப்பு நிறுவனத்துக்கு நீங்கள் இந்த யூஏ சர்டிஃபிகேட்டை கொடுத்துருங்க அப்படின்னு வந்து கோர்ட்டு சொன்னால் கூட சென்சார் போர்டு வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பு இல்லை, நிச்சயமாக வந்து போவாங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் வந்து சென்சார் போர்டு வந்து ஒரு முட்டுக்கட்டையாக இருக்காங்க. அவங்க என்ன இன்னைக்கு ஏகப்பட்ட சிக்கலுக்குள்ளே விஜய் மாட்டியிருக்கிறார். உண்மையாக என்ன அப்படின்னா இந்த படம் வந்து தேர்தலுக்குள்ளே கொண்டு வர்றதுங்கிறது ஒரு பெரிய போராட்டமாக தான் இருக்கும். அதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. தேர்தலுக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணால் கூட அடுத்த வாரம் வந்து தேர்தல் அறிவிப்பு வந்துட்டுன்னா அங்கேயுமே வந்து ஓட விடாத பிரச்சனை இருக்குது. ஸோ பல சிக்கல்களுக்குள் வந்து இன்னைக்கு ஜனநாயகன் இருக்குங்கிறது தான் உண்மை. போது அமேசான் பிரைம் அவங்க வந்து பெரிய விலை கொடுத்து வாங்கிடுறாங்க. இந்த வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த ஜனநாயகன் தான் அவங்க வாங்கின ஒரு பெரிய விலை கொடுத்து வாங்கின படம். அது வருஷ தொடக்கத்திலே அந்த படம் இருக்குது. ஸோ அந்த பிளான் படி அது அவங்க வெளியிட முடியல அப்படின்னா அவங்களுக்கு பல சிக்கல்கள் வரும். அது உண்மைதான்.
சினிமா விமர்சகர் ஆஸ்கார் மூவிஸ் தயாரிப்பாளர் பாலாஜி பிரபு நம்மளோட இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த ஜனநாயகன் திரைப்படம் வந்து தொடர்ந்து சிக்கல் வந்துக்கிட்டே இருக்குது. திரையரங்கில் இதில் வந்து சிக்கல் ஏற்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஓடிடியிலும் ஒரு பெரிய சிக்கலை சந்திச்சுக்கிட்டு இருக்கு. இந்த திரைப்படம் எதனால் நிறுத்தப்பட்டிருக்கு, நிஜமாவே உண்மையாக உள்ளுக்குள்ளே என்னதான் பிரச்சனை இருக்குது, உங்களுக்கு தயாரிப்பாளராக உங்களுக்கு நல்லாவே கிளியராக தெரியும்.
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து 6 மாதத்துக்கு முன்னாடியே முடிச்சிட்டாங்க படத்தை. போஸ்ட் ப்ரொடக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி போஸ்ட் ப்ரொடக்ஷன்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இந்த படத்தை வந்து 2026 பொங்கலுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுனால தான். அதுக்கு இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா இந்த 2026 பொங்கலுக்கு இது ரிலீஸ் பண்ணாதான் வரப்போகிற ஏப்ரல் எலெக்ஷனில் வந்து இது வந்து பேசப்படும் படமாக இருக்கும். இது வந்து விஜயோடைய அரசியலுக்கு வந்து ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கும் அப்படின்னு நினச்சி பிளான் பண்ணியிருந்தாங்க. இதுதான் நடந்தது. ஸோ முழுக்க படத்தை முடித்து டிசம்பர் 19ஆம் தேதி சென்சாருக்கு வந்து இவங்க அப்ளை பண்ணாங்க. தட்கலில் வந்து அப்ளை பண்ணாங்க. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, தட்கலில் அப்ளை பண்ணால் உடனே வந்து படத்துக்கு வந்து சர்டிஃபிகேட் கொடுக்கணும் அப்படின்றாங்க. அப்படி கிடையாது. தட்கலில் அப்ளை பண்ணுறது அப்படின்னா நிறைய பேர் வந்து லைனில் இருப்பாங்க. படம் வந்து ஆன்லைனில் தான் இப்போ அப்ளை பண்ணணும். ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது பார்த்திங்கன்னா லைனப்ஸில் வந்து நிறைய தயாரிப்பாளர் இருப்பாங்க. தட்கல் அப்ளை பண்ணும்போது முன்னுரிமை கொடுத்து வந்து இந்த படத்தை பார்ப்பாங்க. இவ்வளோதான் தட்கலுங்கிறது, இவ்வளோதான். முன்னுரிமை கொடுத்து பார்த்திங்கன்னா படத்தை பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு அதாவது டிசம்பர் 22 அந்த அன்னைக்கு கூப்பிட்டு யூஏ சர்டிஃபிகேட் கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஒரு மெயிலும் அனுப்பிச்சிருக்காங்க. அந்த இடத்துல என்ன சொல்கிறாங்கன்னா 14 கட்ஸ் கொடுத்துருக்காங்க படத்தில். அது இல்லாமல் சில காட்சிகளை வந்து மியூட் பண்ணியிருக்காங்க, வசனங்களை வந்து மியூட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் பண்ணி கொண்டு வந்துட்டீங்கன்னா நம்ம யூஏ சர்டிஃபிகேட் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி சென்சார் போர்டு வந்து தயாரிப்பு நிறுவனத்திட்ட சொல்லியிருக்காங்க. இந்த 14 கட்ஸையும் இவங்க ஒத்துக்கிட்டாங்க. அந்த 14 கட்ஸுக்கு என்ன காரணம்னு இவங்க கேட்டப்ப மத உணர்வுகளை புண்படுத்துகிற மாதிரி இருக்குது இந்த காட்சிகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு இந்த 14 காட்சிகள் சென்சார் போர்டு சொன்ன காட்சிகளை எல்லாம் நீக்கிட்டு மியூட் பண்ண சொல்ல வேண்டிய இடத்துல எல்லாம் மியூட் பண்ணிட்டு படத்தை வந்து கொண்டு போய் சென்சார்கிட்ட கொடுத்துருக்காங்க. அதாவது ரிவைஸ்டு கண்டென்ட்னு சொல்லலாம், புது கண்டென்ட்டு, சென்சார் போர்டு சொன்ன கட்ஸ் எல்லாம் நீக்கின கண்டென்ட் வந்து சென்சார் போர்டு கொடுத்ததுக்கப்புறம் இவங்களுக்கு வந்து அந்த சர்டிஃபிகேட், யூஏ சர்டிஃபிகேட் சொன்னபடி வழங்கப்படாமலே இருந்திருக்கு. இந்த சூழ்நிலையில தான் பார்த்தீங்கன்னா ஜனவரி 5ஆம் தேதி தயாரிப்பு நிறுவனத்துக்கு ஒரு மெயில் ஒன்று அனுப்பிச்சிருக்காங்க சென்சார் போர்டு நிறுவனம். அது என்ன அப்படின்னா, இந்த படத்தில் வந்து சில காட்சிகளை வந்து இந்த படம் பார்த்த உறுப்பினர், அதாவது 4 உறுப்பினர் ஒரு தலைவர் பார்ப்பாங்க. இந்த 4 உறுப்பினரில் ஒருத்தர் வந்து அப்ஜெக்ட் பண்ணுறாருன்னா எதிர்ப்பு தெரிவிக்கிறார். அதனால் இது வந்து மறு தணிக்கைக்கு நாங்கள் அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க மெயில் அனுப்பிச்சிருக்காங்க. ஜனவரி 5ஆம் தேதி சாயந்தரம் தான் அந்த மெயில் வந்து தயாரிப்பு நிறுவனத்துக்கு போய் கிடச்சிருக்கு. 9ஆம் தேதி ஜனவரி வந்து இந்த படம் ரிலீஸ் பண்ணுறதா வேர்ல்டு வைடு வந்து எல்லா பக்கமும் தேட்டர் எடுத்துட்டாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எந்தெந்த தேட்டரில் படம் ரிலீஸ் ஆக போதோ அந்த தேட்டரில் பேனரு, தோரணம் எல்லாமே கட்டி ரெடி ஆகிட்டாங்க, பப்ளிசிட்டிலாம் பண்ணி. ஸோ இப்படி இருக்கிற சூழ்நிலையில் 6, 7, 8 3 நாள் தான் இருக்குது. 9ஆம் தேதி படம் ரிலீஸ் ஆகணும் அப்படின்றதுனால அவசரமாக என்ன பண்ணிட்டாங்க, தயாரிப்பு நிறுவனம் கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. சென்னை கோர்ட்டில் வந்து ஒரு வழக்கு தொடுக்கிறாங்க. அவசர வழக்காக அந்த வழக்கை வந்து தொடுக்கிறாங்க. அந்த வழக்கு அன்னைக்கே வந்து விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு அன்னைக்கே பார்த்தீங்கன்னா 2:15 மணிக்கு மத்தியானம் விசாரணைக்கு வந்தது. அந்த வழக்கில் வந்து சென்சார் போர்டு சார்பாக அரசு வழக்கறிஞர் வந்து ஆஜரானார். இவங்க வந்து நாங்கள் 500 கோடி ரூபா முதலீடு பண்ணியிருக்கோம், இந்த படத்தை வந்து குறித்த தேதியில் நாங்கள் ரிலீஸ் பண்ணலைன்னா எங்களுக்கு பெரிய நஷ்டம் ஏற்படும், 9ஆம் தேதி நாங்கள் ரிலீஸ் தேதி வச்சுட்டோம், அதனால் எங்களுக்கு சொன்னபடி யூஎஸ் டிக்கெட் கொடுங்கன்னு இவங்க அவங்களுடைய வாதங்களை வைக்கிறாங்க. சென்சார் போர்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்களுக்கு வந்து இந்த படத்தை வந்து மறுத்தணிக்கை பண்ணி ஆகணும், ஏன்னா ஒரு மெம்பர் வந்து அப்ஜெக்ட் பண்ணுறாரு, மறுத்தணிக்கை பண்ணி தான் அந்த படத்துக்கு நாங்கள் வந்து சர்டிஃபிகேட் கொடுக்க முடியும், அதனால் எங்களுக்கு கால அவகாசம் வேணும், எங்களுடைய நியாயங்களை வந்து நாங்கள் கோர்ட்டில் சமர்ப்பிக்கிறதுக்கு 4 வாரம் அவகாசம் வேணும்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டு பக்கம் ஆர்கியூமெண்ட்ஸையும் கேட்டுட்டு நீதிபதி, அதாவது தனி நீதிபதி ஆஷா, அவங்க வந்து 10ஆம் தேதி வந்து தீர்ப்புன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. 10ஆம் தேதி காலையில் வந்து வந்த உடனே பார்த்தீங்கன்னா யூஏ சர்டிஃபிகேட் வழங்க உத்தரவிடுகிறேன் ஜனநாயகனுக்கு அப்படின்னு சொல்லி சைன் பண்ணிட்டு தீர்ப்பு சொல்லிட்டு போயிடுறாங்க. அந்த தீர்ப்பு அது வந்து சரியான தீர்ப்பாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சென்சார் போர்டு வந்து மேல்முறையீட்டுக்கு போகிறாங்க. சென்னை உயர் நீதிமன்றத்திலேயே பெஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. பெஞ்சுனா ஒரு நீதிபதி இருந்தாங்க இல்லையா, இப்போ 2 நீதிபதி இருப்பாங்க. இதில் வந்து தலைமை நீதிபதி, சென்னையினுடைய தலைமை நீதிபதியும் இருக்காரு, இன்னொரு நீதிபதியும் இருக்காரு. 2 நீதிபதி சேர்ந்து இந்த வழக்கை விசாரிக்கிறாங்க. இந்த வழக்கில் வந்து சென்சார் போர்டு அவங்களுக்கான கால அவகாசங்கள் வேணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. தயாரிப்பு நிறுவனம் வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா 9ஆம் தேதி நாங்கள் தேதி அனௌன்ஸ் பண்ணிட்டோம், இப்போவே 10ஆம் தேதி ஆயிடுச்சு, நீங்கள் உடனே எங்களுக்கு வந்து சான்றிதழ் வழங்கணும்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த வழக்கு அது அப்படியே நிலுவையில் இருக்குது. நிலுவையில் இருக்கிற காலகட்டங்களில் 21ஆம் தேதி இந்த வழக்கை வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் மீண்டும் விசாரிக்கலாம்னு சொல்லி வழக்கை தள்ளி வைக்கிறாங்க. இந்த காலகட்டத்துக்குள்ளே இந்த தயாரிப்பு நிறுவனம் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, உச்ச நீதிமன்றம், அதாவது சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் இந்த சர்டிஃபிகேட் எங்களுக்கு உடனே வழங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கை வந்து தாக்கல் பண்ணுறாங்க.
அங்கே பார்த்தீங்கன்னா சென்சார் போர்டு வந்து கேவியட் போடுறாங்க. கேவியட்டோட நோக்கம் என்ன அப்படின்னா, எங்களை வந்து ஒரு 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 வாதியை எங்களுடைய வந்து ஒரு மெம்பராக சேர்த்துக்கிட்டு தான் நீங்கள் வந்து இந்த தீர்ப்பை சொல்லணும், எங்களை கலந்து ஆலோசிக்காமல் இந்த தீர்ப்பை நீங்கள் தன்னிச்சையாக சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறது தான் அதனுடைய நோக்கம். சென்ற சுப்ரீம் கோர்ட்டில் பார்த்தீங்கன்னா அந்த வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா 15ஆம் தேதி விசாரணைக்கு வந்தது. சுப்ரீம் கோர்ட்டில் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இந்த வழக்கை நீங்கள் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்திலே விசாரித்து முடிச்சுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு 21ஆம் தேதி போட்டிருந்தாங்க இல்லையா முதல்ல, அதை வந்து 20ஆம் தேதியாக மாற்றி சென்னை உயர்நீதிமன்றத்துக்கே ரீடைரக்ட் பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க. அதாவது திருப்பி வந்து சென்னை உயர்நீதிமன்றத்துக்கே அனுப்பிச்சிட்டாங்க. நேற்றுக்கு 20ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கு வந்தது. காலையில் 10:30 மணிலேருந்து இந்த வழக்கினுடைய ஆர்கியூமெண்ட்ஸ், அந்த தயாரிப்பு தரப்பு என்ன சொன்னாங்க அப்படின்னா, 500 கோடி ரூபா முதலீடு செஞ்சுருக்கோம், எங்களுக்கு ஒரு பெரிய இழப்பு ஏற்படும், நிச்சயமாக வந்து பெரிய சிக்கலுக்குள்ளே மாட்டுவோம் அப்படிங்கிற ஒரு விஷயம். இன்னொன்று வந்து நாங்கள் ott சேனலுக்கு வந்து இந்த படத்தை கொடுத்துட்டோம். 28 நாளில், அதாவது பிப்ரவரி 6ஆம் தேதி போல் இந்த படத்தை வந்து ஓடிடியில் அமேசான் பிரைமில் கொடுத்துருக்காங்க. டெலிகாஸ்ட் பண்ணுறதுக்கு அவங்க தயாராகிருக்காங்க. அவங்களுக்கு வந்து நாங்கள் குறித்த நேரத்தில் கண்டென்ட் கொடுக்கணும். ஒருவேளை நாங்கள் கண்டென்ட் அவங்களுக்கு குறித்த நேரத்தை கண்டென்ட் கொடுக்கலன்னா அவங்க எங்கள் மேலே வழக்கு தொடுக்க நேரிடும். அவங்க வந்து எப்போ படத்தை ரிலீஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னு தொடர்ந்து வந்து எங்களை கேட்டு எங்களை மன உளைச்சலுக்கு ஆளாக்குறாங்க எங்களுடைய தயாரிப்பாளர் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் அப்படின்னா 14 கட்ஸ் அவங்க சொன்னாங்க. அந்த 14 கட்ஸை நாங்கள் நீக்கிட்டோம். மியூட் பண்ண சொல்கிற இடத்துல எல்லாம் நாங்கள் மியூட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் என்ன பிரச்சனை அப்படின்றது தயாரிப்பு தரப்பு வாதமாக இருக்குது. சென்சார் போர்டு அவங்க பதில் வாதம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆமாம் 14 கட்ஸ் அவங்க நீக்கினதெல்லாம் உண்மைதான். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மெம்பர் அப்ஜெக்ட் பண்ணதுனால, அந்த ஒரு மெம்பர் வந்து புகார் கொடுத்ததுனால, அதாவது ரீஜனல் சென்சார் ஆஃபீஸர் டெல்லியில் இருப்பார், அவருக்கு அந்த புகாரை அனுப்பிச்சதுனால, எழுத்துப்பூர்வமாக அனுப்பிச்சதுனால அந்த ரீஜனல் சென்சார் ஆஃபீஸர் கூப்பிட்டு இதை மறு தணிக்கை பண்ணாமல் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. காரணம் என்னன்னா, மத உணர்வுகளை புண்படுத்துகிற சில காட்சிகள் இருக்குன்னு சொல்லியிருக்கிறார் அந்த மெம்பரு. அதை விசாரித்து தான் மறு தணிக்கை பண்ணி தான் நாங்கள் சர்டிஃபிகேட் கொடுக்க முடியும் அப்படிங்கிறத ரொம்ப உறுதியாக வந்து சென்சார் போர்டு வந்து கோர்ட்டில் தெரிவிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் கோர்ட்டு கேட்குறாங்க, அந்த ஒரு மெம்பரோட பேர் என்ன, அவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அந்த சென்சார் போர்டு என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த தணிக்கை கொடுக்குற வரைக்கும், கொடுத்து முடிக்கிற வரைக்கும் அந்த மெம்பரோட பேரை நாங்கள் சொல்ல முடியாது, அது எங்களுடைய சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. நீதிபதியுமே அதை ஏற்றுக்கிறாரு. ஸோ இப்படி தான் அந்த வழக்கு போயிட்டுருக்கு. நேற்றுக்கு ரெண்டு தரப்பு வாதங்களையும் நீதிபதி கேட்டுக்கிட்டாரு. அப்போ சென்சார் போர்டு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, நீதிபதி கேட்குறாரு, உங்களுக்கு எவ்வளோ நாள் வேணும் மறு தணிக்கை பண்ணுறதுக்கு அப்படின்னும் போது சென்சார் போர்டு சொல்கிறாங்க, எங்களுக்கு மறு தணிக்கைக்கு ஒரு குழு நாங்கள் வந்து ரெடி பண்ணுவோம். அது 9 பேர் சேர்ந்த குழு. அந்த 9 பேர் சேர்ந்த குழுவை நாங்கள் ரெடி பண்ணுறதுக்கே எங்களுக்கு 20 நாள் அவகாசம் வேணும் அப்படிங்கிறார். அப்போ 20 நாள் வந்து ரெடி பண்ணுறதுக்கே அவகாசம் வேணும்னா 20 நாள் கழித்து தான் அந்த குழுவே வந்து படத்தை பார்ப்பாங்க. அது எப்பன்னு சொல்ல முடியாது, பார்த்து தான் அந்த சர்டிஃபிகேட்டை வந்து வழங்குவோம் அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. ஸோ இதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட நீதிபதி அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த வழக்கினுடைய தீர்ப்பு விரைவில் சொல்லப்படும் அப்படின்னு சொல்லிட்டு மறு தேதி இல்லாமல் அந்த வழக்கை வந்து ஒத்தி வச்சுட்டார். இதுதான் இப்போ நேத்திக்கு வந்து நீதிமன்றத்தில் நடந்தது. மறு தேதி இல்லாமல் அந்த வழக்கை ஒத்தி வச்சிருக்காங்கன்னும் போது அந்த வழக்கு எப்போ வரும்னு தெரியாது. அதாவது நாளைக்கு வரலாம், இன்னும் 2 நாளில் வரலாம், 10 நாளாக இருக்கலாம், ஒரு மாதமாக இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம். அது வந்து கோர்ட் எப்போ வந்து அந்த வழக்கு தீர்ப்பு சொல்கிறாங்களோ அப்போ தான். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். அப்படி வெயிட் பண்ணி அந்த தீர்ப்பு வந்ததுனாலும் அந்த தீர்ப்பு என்னவா இருக்கலாம் அப்படின்னு ஒரு யூகம் நம்ம பண்ணலாம். அதாவது ஒரு வேளை வந்து சென்சார் போர்டுக்கு சாதகமாக அந்த தீர்ப்பு வருது, அதாவது வந்து நீங்கள் வந்து ரிவைசிங் கமிட்டிக்கு போய் படத்தை பார்த்துட்டு நீங்கள் சீக்கிரமாக சர்டிஃபிகேட்டை கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னால் சென்சார் போர்டு வந்து சாதகமான தீர்ப்பு இது. அப்படி இருந்துச்சுன்னா தயாரிப்பு நிறுவனம் மறுபடியும் பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு இருக்குது. ஆனால் மறுபடியும் போவாங்களா அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம்தான், போகிறதுக்கு யோசிப்பாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தயாரிப்பு நிறுவனத்துக்கு நீங்கள் இந்த யூஏ சர்டிஃபிகேட்டை கொடுத்துருங்க அப்படின்னு வந்து கோர்ட்டு சொன்னால் கூட சென்சார் போர்டு வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பு இல்லை, நிச்சயமாக வந்து போவாங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் வந்து சென்சார் போர்டு வந்து ஒரு முட்டுக்கட்டையாக இருக்காங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா சென்சார் போர்டு தான் வந்து இந்த படத்தை பார்த்துட்டு தணிக்கை பண்ண முடியும், இது வந்து அவசர கதியாக வந்து தணிக்கை பண்ண முடியாதுன்றது அவங்களுடைய வாதமாக இருக்கிறதுனால நிச்சயமாக அவங்களுக்கு சாதகம் இல்லாத ஒரு தீர்ப்பு வந்தால் சென்சார் போர்டு சுப்ரீம் கோர்ட் போவாங்க. அப்படி சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனால் அங்கே என்ன நடக்கலாம் அப்படின்னா அந்த வழக்கு வந்து பதிவாகணும், அந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படணும், விசாரணை மறுபடியும் அங்கே சுப்ரீம் கோர்ட்டில் நடக்கும், கீழ் கோர்ட்டில் என்னென்ன நடந்ததெல்லாம் வந்து அவங்க வந்து பார்ப்பாங்க, எல்லாத்தையும் முடிவு பண்ணி ஒரு தீர்ப்பு சொல்லுவாங்க. அங்கே சொல்கிறது இறுதி தீர்ப்பாக இருக்கும், அது வேற விஷயம். ஆனால் அது எப்போ வரும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியாது. இப்படி தான் இந்த வழக்கு அதனுடைய தன்மை இப்படி தான் போயிட்டுருக்கு. இப்போ இதுக்கு ஒரே ஒரு வழி இருக்குது. அது என்ன அப்படின்னா அந்த சென்சார் போர்டே நேற்றுக்கு வந்து நீதிமன்றத்தில் சொல்லியிருக்காங்க, நீதிமன்றத்தை வந்து இந்த தயாரிப்பாளர் நாடாம நேரடியாக சென்சார் போர்டு ரிவைசிங் கமிட்டிக்கே பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தா கூட 20 நாள் ஆயிடுச்சு. இந்த 20 நாளைக்குள்ள வந்து நாங்கள் படத்தை பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட்டே கொடுத்துருப்போம். ஆனால் அவங்க தான் வந்து நீதிமன்றத்தை நாடிட்டாங்க, நாள் அதனால தான் இழுத்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்படி இருக்கிற சூழ்நிலையில் இந்த தீர்ப்பு அது என்னவா வரப்போகுதுன்னு யாருக்குமே தெரியாது. ஒருவேளை வந்து சென்சார் போர்டுக்கு சாதகமாக வந்தால் அதுக்கு மேல்முறையீடு அப்படின்னு போகாமல் வந்து தயாரிப்பு நிறுவனம் இருந்தால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழு அமைச்சு மேல்முறையீட்டு குழு மறுபரிசீலனை பண்ணி பார்த்து சர்டிஃபிகேட் வழங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அங்கேயும் ஒரு சிக்கல் இருக்குது. என்ன அப்படின்னா இந்த மத உணர்வுகளை புண்படுத்துகிற மாதிரி காட்சிகள் இருக்குன்னும் போது அது மேலும் சில காட்சிகளை நீக்க சொல்லலாம், இல்லைன்னா கொடுக்கறதுக்கு இன்னும் சில காட்சிகளை வந்து நீக்கினாதான் கொடுக்க முடியும்னு சொல்லலாம், இல்லை கொடுக்க மறுக்கலாம், என்ன வேணா இருக்குது. சென்சார் போர்டு ஒரு படத்துக்கு கொடுத்தாதான் நம்ம இந்திய சட்டப்படி வந்து தியேட்டரில் ரிலீஸ் பண்ண முடியும். ஸோ இப்போ சென்சார் போர்டோட ஈகோவை டச் பண்ணிட்டாங்க. எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா இது முதல்ல வந்து மறுத்தணிக்கைக்கு பேசாமல் அனுப்பிச்சிருந்தாங்கன்னா நேரம் வந்திருக்கும். ஆனால் சென்சார் போர்டை எதிர்த்து வந்து கோர்ட்டுக்கு சேலஞ்ச் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க, இது பேர். அதாவது நீங்கள் வந்து எதிர்த்து வந்து நீங்கள் வந்து நான் வாங்கிடுற சர்டிஃபிகேட் கோர்ட்டுக்கு போயின்னு நினச்சி வாங்க வரும்போது அங்கே அவங்களோட ஈகோவை டச் பண்ணிடுச்சு. இது ஒரு மத்திய அரசினுடைய நிறுவனம். அப்படி இருக்கும்போது அவங்க வந்து எதிர்த்து போராட வேற ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படின்னும் போது இது ஈஸியாக முடியாது அப்படின்னு தான் எல்லாரும் சொல்கிறாங்க. ஸோ இது வந்து எப்படின்னா ஆழம் தெரியாமல் காலை வச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். ஆனால் என்ன நடக்க போகுதுன்னு தெரில.
ஓகே சார், இப்போ இந்த சென்சார் போர்டுக்குள்ள கிளியர் ஆகிடுச்சுன்னா அதே நேரத்தில் திடீர்னு அனௌன்ஸ்மெண்ட்டு, இப்போ தேர்தலோட டேட் அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சுன்னா திரும்பவும் இந்த படத்தை பாதிக்கும்ல?
அதாவது இப்போ போகிற போக பார்த்தா இது ஒரு மாதம் 2 மாதத்துக்குள்ளே சர்டிஃபிகேட் கிடைக்குமாங்கிறது டவுட்டு. ஆனால் என்ன வேணாலும் நடக்கலாம். திடீர்னு தீர்ப்பு வந்து நீதிபதி வந்து சொன்ன மாதிரி சென்சார் போர்டுக்கு சாதகமாக சொல்லி சென்சார் போர்டு ஒரு 20 நாளில் படத்தை பார்த்து சர்டிஃபிகேட் கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேனே, இப்போ வந்து நம்ம வந்து ஒரு 21 தேதியில் இருக்கோம். ஒரு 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 பிப்ரவரி 15 போல் அந்த தீர்ப்பு வந்து அவங்களுக்கு வந்து சாதகமாக சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்கன்னா ஒரு 10 நாளில் அவங்க ரெடியாக தான் இருக்காங்க ரிலீஸ்க்கு. ஒருவேளை பிப்ரவரி எண்டில் ரிலீஸ் பண்ணால் கூட அது ஒரு மார்ச் அப்படின்ற போது அது தேர்தல் எந்த நேரத்தில் வேணாலும் அறிவிக்கப்படலாம். தமிழ்நாட்டு தேர்தல் எந்த நேரத்தில் வேணாலும் அறிவிக்கப்படலாங்கிற சூழ்நிலை இருந்துட்டு இருக்கு. அது மார்ச் மிடிலாக இருக்கலாம், மார்ச் கடைசியாக இருக்கலாம், இல்லை பிப்ரவரி இறுதியாக கூட இருக்கலாம். இப்படி ஒரு சூழ்நிலை தமிழ்நாட்டில் தேர்தலை அறிவிச்சிட்டாங்க அப்படின்னா இந்த படத்தை வந்து விஜய் ரிலீஸ் பண்ண முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, விஜய் வந்து அரசியலுக்கு வந்துட்டாரு, தவெக கட்சியினுடைய தலைவராக இருக்காரு. அவருடைய வேட்பாளர்கள் இன்னைக்கு வந்து வர எலெக்ஷன்ல போட்டியிட போறாங்க. விஜயுமே போட்டியிட திட்டமிட்டு இருக்காருன்னும் போது ஒரு அரசியல் தலைவராக வந்து இந்த படத்தில் விஜய் நடிச்சிருக்கிறதுனால, இந்த படத்தில் விஜய் நடிகர் தான், ஆனால் அரசியல் தலைவராக அவர் விஜய் மாறிட்டதுனால அவருடைய படம் இந்த தேர்தல் நேரத்தில் வந்தால் அதில் அவர் சொல்லக்கூடிய கருத்துக்கள் மக்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். அதாவது வந்து மக்கள் அவர் பக்கம் திருப்புறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அவரை ஓட்டு போடுறதுக்கு யோசனை பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குங்கிறனால இது ஒரு பிரச்சார படமாக பார்க்கப்படலாம். இல்லைன்னா தேர்தல் நேரத்தில் வந்து மக்களை வந்து கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரு படமாக பார்க்கப்படலாம். அதனால் அது வந்து சட்டப்படி அலௌட் கிடையாது. ஒருவேளை வந்து தேர்தலுக்கு முன்னாடி மார்ச் முதல் வாரத்திலே படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க, மார்ச் ரெண்டாவது வாரத்தில் வந்து தேர்தல் அறிவிப்பு வந்துடுதுன்னே வச்சுப்போமே, அந்த ஒரு வாரம் ஓடுது இல்லையா அந்த படம், அதுக்கப்புறம் மறுபடியும் ஓட விடாத அளவுக்கு இந்த படத்தை வந்து நிறுத்திடுவாங்க. ஏன்னா தேர்தல் அறிவிச்சிட்டா விஜயோட படம் தேட்டரில் ஓடக்கூடாது, இது சட்டம். அதனால வந்து இப்போ ஏகப்பட்ட சிக்கலுக்குள்ள விஜய் மாட்டியிருக்கிறார். உண்மையா என்ன அப்படின்னா, இந்த படம் வந்து தேர்தலுக்குள்ள கொண்டு வர்றதுங்கிறது ஒரு பெரிய போராட்டமாக தான் இருக்கும், அதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. தேர்தலுக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணால் கூட அடுத்த வாரம் வந்து தேர்தல் அறிவிப்பு வந்துருச்சுன்னா அங்கேயுமே வந்து ஓட விடாத பிரச்சனை இருக்கு. ஸோ பல சிக்கல்களுக்குள் வந்து இன்னைக்கு ஜனநாயகன் இருக்குங்கிறது தான் உண்மை.
இப்போ இதுக்கு முன்னாடி இது மாதிரி விஜயகாந்த் படத்தை அடிக்கடி ஸ்டாப் பண்ணுவாங்க இந்த மாதிரி தேர்தல் நேரங்கள்ல. நாங்கள் அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லை அதே தானே இது?
விஜயகாந்த் படம் மட்டும் இல்லை சார், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த தேர்தலில் எலெக்ஷனில் போட்டியிடுறவங்க, அரசியலில் இருக்கிறவங்க, அவங்களுடைய படமாக இருக்கும் பட்சத்தில் அவங்க வந்து கண்டென்ட்டை ப்ரொமோட் பண்ணுற மாதிரி இருக்குங்கிற மாதிரி சூழ்நிலைகள் இருந்தால், எந்த கட்சி சார்ந்திருந்தாலும் யாராக இருந்தாலும் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து தேர்தல் நேரத்தில் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. காரணம் என்னென்னா, இது மக்களை போய் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுங்கிறதுனால தான். ஒன்றும் இல்லை, இப்போ வந்து பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா கார்டுக்கு வந்து 3000 ரூபா பணம் கொடுத்தாங்க. இப்போ இப்போ வந்து தேர்தல் அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பணம் கொடுக்க முடியுமா அப்படின்னா கொடுக்க முடியாது. ஏன்னா தேர்தல் விதிமுறைகள் வந்து உள்ளே வந்துடும். தேர்தல் விதிமுறைகள் வந்துருச்சுனாலே அங்கே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கவர்னருடைய கண்ட்ரோலுக்குள்ளே தான் இருக்கும். அப்படி தான் வந்து அந்த சூழ்நிலைகள் இருக்கும். அப்படி இருக்கும்போது இதெல்லாம் செய்யவே முடியாது, யாருமே செய்ய முடியாதுன்னும் போது அது விஜயகாந்துக்கும் பொருந்தும், விஜய்க்கும் பொருந்தும், யார் அரசியலுக்கு வந்தாலும் இது பொருந்தும்.
இப்போ அமேசான் நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் தேதி ஸ்ட்ரீமிங் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பல கோடி இதில் மாட்டியிருக்கு ஆக்சுவலாக. இப்போ அவங்க தரப்பில் என்ன சொல்ல போகிறாங்க? திருப்பி கொடுக்க போகிறாங்களா, இல்லைன்னா நாங்களே ரிலீஸ் பண்ணிடுறோம் அப்படிங்கிற மாதிரி போக போதா?
இல்லை, அமேசான் பிரைம்லேயே படத்தை ரிலீஸ் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்களா? அதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன் தெரியுமா? இப்போ இந்த படத்தை ஜனநாயகன் எடுத்து டைரெக்டாக ott கொடுத்துருந்தா இந்த பிரச்சனையெல்லாம் வந்திருக்காது, அது டைரெக்டாக ஓடிடியில் வந்திருக்கலாம். ஆனால் இங்கே வந்து சென்சார் சர்டிஃபிகேட்டுக்கு அப்ளை பண்ணி இங்கே சென்சார் சர்டிஃபிகேட் கொடுக்கறதுல ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து இது நீதிமன்றம் வரைக்கும் வந்து இது சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் இது நீதிமன்றத்தில் வழக்கு வந்து நிலுவையில் இருக்கிறதுனால இந்த சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா அமேசான் பிரைமில் வந்து நிச்சயமாக வந்து இந்த படத்தை வந்து வெளியிட மாட்டாங்க. ஏன்னா அமேசான் பிரைம்ங்கிறது வந்து ஒரு கார்ப்பரேட் நிறுவனம். இந்த ott தளங்கள் எல்லாமே வந்து கார்ப்பரேட் நிறுவனங்களாக இருக்குது. ஏதாவது வழக்கு சிக்கல் பிரச்சனை அப்படின்னா அவங்க வந்து ஓடிடியில் வந்து வெளியிட்டு ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். அன்னபூர்ணின்னு ஒரு படம், நயன்தாரா நடித்த படம் வந்துச்சு. அதில் ஒரு சில ஓடிடியில் வந்துருச்சு. ஆனால் அதில் ஒரு சில சர்ச்சைகள்லாம் வந்ததுக்கப்புறம் அது வந்து அந்த படத்தை வந்து வெளியிடக்கூடாது, தடை விதிக்கிறோம் அப்படின்னும் போது அந்த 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 படத்தையே வந்து ஓடிடியிலேருந்து நீக்கிட்டாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த படம் வெளியிடுறதுலேயே சிக்கல் வரும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த சென்சாருக்கு எதிர்த்து போராட்டம் நடக்கும்போது நீங்கள் ஓடிடியில் போட்டிங்கன்னா சென்சாருக்கு அது தோல்வியாக இருக்கும் இல்லையா? அது ஒரு மத்திய அரசு நிறுவனம், அது ஒரு தோல்வியாக தானே அவங்க பார்ப்பாங்க. நீதிமன்றத்துக்கும் தோல்வி, சென்சாருக்கும் தோல்வி அப்படின்னும் போது இப்போ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இவங்க அந்த படத்தை ஓடிடியில் போட மாட்டாங்க, ஒன்றும் அவங்க வாங்க மாட்டாங்க. அப்படியே அவங்க வாங்கி போடுறதாங்கன்னு வச்சுக்கிட்டா கூட இவங்க வந்து அதை எதிர்த்து வழக்கு தொடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதை ஸ்டே வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதுலேயும் சிக்கல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதையும் மீறி பார்த்தீங்கன்னா அந்த படம் வந்து ஒரு சென்சார் இல்லாமல் ஓடிடியில் வரும்போது இந்தியன் டெரிட்டரி, அதாவது நம்ம இந்திய நாட்டுக்குள்ளே அந்த படத்தை ஒளிபரப்பக்கூடாது, உலகத்தில் நீங்கள் எங்கே வேணாலும் ஒளிபரப்பிக்கலாம் அப்படியும் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த ஜனநாயகன் இருக்கே, இது உலக நாடுகளில் சென்சார் ஆயிடுச்சு. எல்லா பக்கமும் அமெரிக்காலேருந்து, லண்டன்லேருந்து, யூகேலேருந்து, மலேசியாலேருந்து, சிங்கப்பூர்லேருந்து அங்கங்கே சென்சார் இருக்குது. அந்த சென்சார்லாம் ஆயிடுச்சு, அங்கெல்லாம் சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்க. இப்போ இவங்க வேணும்னா உலக நாடுகளில் இதை வெளியிட்டுக்கலாம், அதுக்கு எதுவும் தடை கிடையாது. ஆனால் இந்திய நாட்டுக்குள்ளே இதை வெளியிடுறதுக்கு பலவிதமான தடைகள் இருக்குது. ஸோ இப்படி இருக்கும்போது அமேசான் பிரைம் அவங்க வந்து பெரிய விலை கொடுத்து வாங்கியிருக்காங்க. இந்த வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த ஜனநாயகன் தான் அவங்க வாங்கின ஒரு பெரிய விலை கொடுத்து வாங்கின படம். அது வருஷ தொடக்கத்திலே அந்த படம் இருக்குது. ஸோ அந்த பிளான் படி அது அவங்க வெளியிட முடியல அப்படின்னா அவங்களுக்கு பல சிக்கல்கள் வரும். அது உண்மைதான். எப்படின்னா அவங்க ஒரு மாதத்துக்கு ஒரு படம்ன்ற மாதிரி ஷெடியூல் பண்ணி வச்சிருக்காங்க. ஜனவரி ஒரு படம், பிப்ரவரி ஒரு படம், மார்ச் ஏப்ரல் படம்னு அப்படியே ஷெடியூல் ஒன்று வருஷம் ஃபுல்லாக வச்சிருக்காங்கன்னும் போது அந்த ஷெடியூல் படி இது வந்து பிப்ரவரியில் வரலைன்னும் போது அவங்களுக்கு சில பிரச்சனைகள் வரதான் செய்யும். அவங்க வந்து தயாரிப்பு நிறுவனத்துக்கு ஒரு நெருக்கடி கொடுக்க தான் செய்வாங்க. ஆனால் அது என்ன செய்ய முடியும்? அதாவது இது சிக்கல். இது வந்து எப்படின்னா யாரும் திட்டமிட்டு செய்யலை. இப்போ தயாரிப்பு நிறுவனம் வேணும்ட்டே இந்த படத்தை வந்து தாமதப்படுத்தலை. இது வந்து ஒரு சில காரணங்களால் இது தாமதம் ஆயிட்டு இருக்கு. அதுக்கு பல காரணங்கள், அது எல்லாருக்குமே தெரியும். இப்போ வந்து ஊடகங்கள்லேருந்து டிவியிலேருந்து நியூஸ் பேப்பர்லேருந்து எல்லாத்துலேயும் ஜனநாயகன் என்ன சிக்கலுங்கிறது தெரியும், ஏன் வந்து வெளியிட முடியாமல் இருக்குங்கிறது தெரியும். அப்படி இருக்கும்போது அமேசான் பிரைமுக்கும் OTT நிறுவனத்துக்கும் அது வந்து தெரியறதுனால அதிகபட்சம் அவங்க என்ன கேட்கலாம் அப்படின்னா, எங்களுக்கு இந்த படம் வேண்டாம், எங்க கொடுத்த அட்வான்ஸை திருப்பி கொடுத்துருங்கன்னு கேட்கலாம். இல்லைன்னா இன்னும் அதிகபட்சம் என்ன கேட்கலாம் அப்படின்னா, நீங்கள் கொடுத்த அட்வான்ஸு நாங்கள் 6 மாதத்துக்கு முன்னாடியே கொடுத்தோம், 8 மாதத்துக்கு முன்னாடியே கொடுத்தோம், அதனால எங்களுக்கு வட்டியோட கொடுத்துருங்க அப்படின்னு வேணா கேட்கலாமே தவிர வேற அவங்க வந்து இதில் கோர்ட்டில் போய் வழக்கு போட்டு இதில் வந்து பெருசாக வந்து நடக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அவங்க கேட்ட பணத்தை வட்டியோடு இவங்க கொடுத்துட்டாங்கன்னா அதோட அந்த வழக்கு முடிஞ்சிட போது. அதுக்கப்புறம் விஜய் படம்னும் போது அந்த படத்தை வாங்குறதுக்கு பல பேர் போட்டி போட்டுட்டு தான் இருப்பாங்க. நிச்சயமாக விஜய்க்கு ஒரு பெரிய மார்க்கெட் இருக்குது, விஜயோட கடைசி படம் அது இவ்வளோ தடங்களுக்கு அப்புறம் வருதுன்னும் போது அதுக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது, வரவேற்பு இருக்குது, அது வந்து சந்தேகமே கிடையாது. இப்போ வேற ஒரு OTT சேனலில் இவங்க வந்து விற்கும் போது அது இன்னும் கூடுதல் விலைக்கு கூட விற்கலாம். ஒருவேளை ரிலீஸ்க்கு அப்புறம் வந்து OTTக்கு விற்றாங்கன்னா ரிலீஸ் ஆகி படம் மிகப்பெரிய வெற்றி படம் ஆயிடுச்சு, பயங்கரமான கலெக்ஷனை பண்ணிருச்சு அப்படின்னா OTTயில் டபுள் மடங்கு வந்து லாபம் கூட இவங்களுக்கு கிடைக்கலாம். பட் இன்னைக்கு இப்போ இருக்கிற சூழ்நிலையில் இந்த பிரச்சனை எல்லாருக்கும் தெரிஞ்சதுனால அமேசான் பிரைமுமே பார்த்தீங்கன்னா இது என்ன பண்ணலாம் அப்படின்னு தான் யோசனை பண்ணுவாங்களே தவிர தேவையில்லாமல் அவங்களுக்கு சிக்கலை உண்டு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஓகே சார், இப்போ தியேட்டர்லேயும் பிரச்சனை, ஒரே நேரத்தில் ஓடிடிலும் பிரச்சனைன்னு சொல்லிட்டு இந்த படம் ரொம்ப சிக்கலில் தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு எண்டே இல்லாமல் போயிட்டுருக்குன்னு தான் அர்த்தம். இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே எனக்கு தெரிஞ்சு இதோட ரிசல்ட் வரும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் இப்போ வரைக்கும் பார்க்கும்போது ஃபுல்லாக நெகட்டிவாக தான் போயிட்டுருக்கு. அடுத்த அப்டேட்டில் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி சார்.
நன்றி.